Hello friends, welcome to Buds to Bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பில்லோ கவர் மேக்கிங். அதாவது நம்மளோட பழைய நைட்டிலேருந்து எப்படி ஓல்டு நைட்டி, சில நைட்டி பார்த்திங்கன்னா நமக்கு ஹைட்டு தான் கரெக்டாக இருக்காது, புதுசுலேயே தையல் விட்டுருக்கும், அந்த மாதிரி சில பிரச்சனைலாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நைட்டி இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த நைட்டி பார்த்திங்கன்னா நார்மலாக என்னோடய ஹைட் வந்து கொஞ்சம் ஏத்தமாக இருந்துச்சு, அதுக்காக வந்து போட முடியல. அதனால இந்த நைட்டி வந்து நம்ம இப்போ பில்லோ கவராக ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ ஒரு பில்லோ எடுத்துக்கோங்க, ஒரு தலைவாணி எடுத்து அதில் வந்து நீளத்தையும் அகலத்தையும் குறிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நீளம் எனக்கு எவ்வளோ இருக்குன்னா 28 இருக்குது, சாரி 27 இருக்குது. அப்போ ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வைக்கணும், 28. தையல் மடித்து தைக்க இந்த சைடு அரை இன்ச், இந்த சைடு அரை இன்ச் போயிடும். அதே மாதிரி அகலம் பார்த்திங்கன்னா எனக்கு 17 இன்ச் வரும், 17 இருக்கும். அப்போது 16 இருக்கும், அப்போ 17 வைப்பேன். மொத்தம் வந்து நீளமும் அகலமும் தாங்க இப்போ தலைவாணி வரைக்கும் முக்கியமான மெஷர்மெண்ட், வேறு எதுவுமே கிடையாது. மொத்த நீளம் பார்த்திங்கன்னா 27 கிடச்சிச்சு, நம்ம 28 எடுத்துக்கிட்டோம். இது பார்த்திங்கன்னா எனக்கு 16 கிடச்சிச்சு, 17 அகலம் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம நைட்டியை எந்த சைடு தைக்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கணும். நான் வந்து அகலத்துலேருந்து, அதாவது அடிப்பகுதி மேற்பகுதி வந்து நம்மளோட நைட்டியில் வந்து பட்டன்ஸ் இருக்கும், ஜிப்பு, அந்த மாதிரி சில நைட்டியில் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதனால மேற்பக்கத்தை அப்படியே விட்டுட்டு அடிப்பக்கத்தில் ஃபஸ்ட்டு அடிப்பக்கத்துலேருந்து நீளத்தை மெஷர் பண்ணுறேன். நீங்கள் எந்த சைடு உங்களுக்கு மே பக்கத்துலேருந்து நீளம் மெஷர் பண்ணுறா இருந்தால் கூட பண்ணிக்கலாம். அந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு 28 அளவு மெஷர் பண்ணி குறிச்சிருக்கேன். இப்போது இதுக்கே இந்த சைடை வச்சு ஆப்போசிட்டில் அகலம் குறிக்க போகிறோம். அகலம் பார்த்திங்கன்னா 17, 16 இன்ச்சு, அரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு 17. இப்போ நீளமும் அகலமும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இன்னொரு வாட்டி காட்டிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நீளம் அகலம் மார்க் பண்ணி அதை மடித்து வச்சுருக்கோம், நறுக்க போகிறோம். ஸோ அகலத்தை நல்லா ஒரு தடவை 17 பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதுக்கு நறுக்கிறதுக்கு ரெண்டு சைடும் நீங்கள் அகலத்தை மார்க் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 கிடச்சிச்சின்னா நீங்கள் கரெக்டாக அப்படியே நறுக்கலாம், நேராக வரும். ரொம்ப கொஞ்சம் கிராஸ் ஆயிடுச்சுன்னா உரை வந்து ஏற்றலும் ஏற்றி இறக்க அப்படி வரும். அதனால் இப்போ நம்ம நறுக்கிக்குவோம். கரெக்டாக அந்த அகலத்தை எல்லா சைடு அகலத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா 17 17 வந்துச்சுன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் மடிச்சிருக்கிறது கரெக்டு. இப்போ நம்ம நைட்டியை மடித்து போட்டு நறுக்கிட்டோம். நறுக்கு நான் அந்த பீஸ் மட்டும் காமிக்கிறேன். இது நான் பழைய தேவையில்லாமல் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம நறுக்கிட்டு நமக்கு தையலுக்கு தேவையான பீஸ் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தலவாணி வரைக்கும் உள்ளது கரெக்டாக ஓரளவுக்கு கரெக்டான ஷேப்பில் கிடச்சிருச்சு. இப்போ நான் அதில் மெஷர் பண்ணி காட்டுறேன். 28 நம்ம வந்து அகலத்தை 17 நறுக்கிட்டோம். இப்போ வந்து நீளத்தை நறுக்க போகிறோம். 28 அதையும் நறுக்கிடுவோம். இந்த மாதிரி போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம அகலத்தில் 17 இன்ச்சில் நறுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நீளத்தில் 27 வந்திருக்கு. நம்ம வந்து 28 மார்க் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி நறுக்கிறோம்.
நீளத்தையும் அகலத்தையும் நறுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒரு ஸ்கொயர் ஷேப்பு இது மாதிரி ஒரு கரெக்டான ஷேப்புக்கு வந்து உங்களுக்கு கிடச்சிடும். இப்போ எனக்கு நீளமும் அகலமும் நறுக்குனதுக்கப்புறம் ஒரு நல்ல சூப்பராக ஒரு கரெக்டாக 4 பக்கெட்டு ஈக்குவலாக இருக்கும். ஒரு சைடு பார்த்திங்கன்னா நைட்டியில் தையல் போட்டிருக்கும். அதே மாதிரி தலைவாணி உரை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பக்கெட்டு சின்னதாக இருக்கும், இன்னொரு பக்கெட்டு நீளமாக இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நறுக்கிக்குவோம். இப்போது ஒரு பக்கெட்டு சின்னதாக இருக்க பக்கெட்டு மெஷர் பண்ணோம்னா 25 தான் வரும். அதனால் எக்ஸ்ட்ரா தேவையில்லாத துணியை ஒரு சைடு நம்ம நறுக்க போகிறோம். ஏன்னா ஒரு சைடு தலைவாணி உரை நமக்கு நீளமாக இருக்கும், ஒரு சைடு வந்து கொஞ்சம் குட்டையாக இருக்கும். நீங்கள் தலைவாணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீளமாக இருக்க சைடை வந்து நம்ம அளந்துட்டு அது எக்ஸ்ட்ரா இருக்க இன்ச்சஸை வந்து நம்ம நறுக்கிடுறோம். ஒரு சைடு மட்டும்தான் நறுக்கணும், இன்னொரு சைடு அப்படியே தான் இருக்கும். இப்போ நறுக்கிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம ஃபுல்லாக நறுக்கியாச்சு. கன்ஃபியூஷனே ஆகாதீங்க. ஃபஸ்ட்டு நீளத்தை அகலத்தையும் மார்க் பண்ணி துணியில் நறுக்கிக்கோங்க. நறுக்குனதுக்கப்புறம் தலைவாணி உரை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து சின்னதாக இருக்கும். அந்த சின்னதாக இருக்க சைடு வந்து எந்த சைடோ அந்த சைடை மெஷர் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். தலைவாணி உரையோட ஷேப்க்கு வந்துருச்சு பாருங்கள். நம்ம தையல் போடாமல் இருக்கும். இப்போ என்ன பண்ணால் இந்த ரெண்டு கார்னரையும் அடிக்க போகிறோம். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு சைடை வந்து நம்ம மடித்து அடிக்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, இங்கிட்டு உள்ள கார்னர் இங்கிட்டு உள்ள கார்னர் அடிக்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு பக்கெட்டு மடிச்சே இருக்கும், அதாவது ஒரு சைடு க்ளோஸாகவே இருக்கும். இப்போ நம்ம ஒரு தலைவாணி ஒரு சைடு பார்த்திங்கன்னா அந்த உரை வந்து சின்னதாக வந்துருச்சு. இப்போ ரெண்டு சைடு கார்னரையும் நம்ம தையல் மிஷின், நீங்கள் எந்த மிஷின் வச்சுருக்கீங்களோ அதில் தையல் போட வேண்டியதான். நம்ம மிஷின் பார்த்திங்கன்னா மெரிட்டு. இப்போ நான் இந்த பக்கத்து கார்னரை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வந்து நான் உங்களுக்கு ஒரு தையல் தான் போட்டு காமிக்கிறேன். ரெண்டாவது ஆரஞ்சு கலர் நூல் போட்டிருக்கேன் கொஞ்சம் தெரியுன்றதுக்காக. நீங்கள் எந்த கலர் வந்து துணி எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நூல் போடுங்க. அதே மாதிரி நான் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு தையல் போடுறதுக்காக போட்டு காட்டுறேன். பட் நீங்கள் வந்து ரெண்டு தையல் அப்புறம் அந்த எட்ஜெல்லாம் முடியுதுல அதில் ஒரு தடவை நீங்கள் ரிவர்ஸில் அடிச்சுக்கிட்டிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு ஸ்டேபிளாக இருக்கும். இப்போ நம்ம அடித்து முடிச்சிட்டோம். அந்த ஃபுல் எட்ஜு வரைக்கும் அடிக்காமல் கொஞ்சம் இடத்த விட்டு வைங்க. ஏன்னா அது லாஸ்ட்டாக நான் எதுக்குன்னு சொல்கிறேன். இப்போ இந்த பாருங்கள், கொஞ்சோண்டு இடம் ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுருக்கோம். ஏன்னா அதை மடித்து அடிக்க போகிறோம், அதுக்காக அரை இன்ச்சு விட்டுருக்கோம். இப்போ அந்த பக்கெட்டை அதே மாதிரி அடிப்போம். ஆல்ரெடி நடுவில் க்ளோஸாக இருக்கும். ரெண்டு சைடு ஓரத்தை தான் நம்ம அடிக்க போகிறோம். இப்போ மொதல் சைடு ஓரத்தை அடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது சைடு ஓரத்தை அடிக்க போகிறோம். இப்போது இந்த ஓரத்தை ஒரு அரை இன்ச் விட்டுருங்க. ஏன்னா அங்கே ஒரு அரை இன்ச் விட்டுருக்கோம். எதுக்குன்னு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், மடித்து அடிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம தலைவாணி உரையில் ரெண்டு சைடும் அடிச்சிட்டோம். இந்த சைடும் அடித்தாச்சு, இந்த side right side left side அடிச்சிட்டோம். ஆல்ரெடி சென்டரில் அடிச்சே தான் இருக்கும், நடுவில் அடிச்சிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கிட்ட அரை இன்ச் அரை இன்ச் விட்டோம் இல்லையா, அதை வந்து மடித்து அகைன் இந்த சைடு உள்புறமாக மடித்து அடிக்க போகிறோம். நீங்கள் வந்து நல்ல சைடு வைக்காமல் ரிவர்ஸில் இந்த பக்கெட்டு உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு இப்படி மடித்து வைக்கணும். பார்த்தாலே உங்களுக்கு புரியும்.
இப்போ நான் மடித்து விட்டுட்டேன். இந்த சைடும் அடித்து முடித்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நல்லாவே காட்டுறேன். நீங்கள் ஒரு தலவாணி உரை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. எங்கெங்கே தையல் போட்டிருக்குன்னு அதில் ஒரு தடவை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இது ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோ வந்து நீங்கள் இடையில ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நல்லா ஒரு தெளிவான கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் நைட்டின்னு இல்லை, கனமான பெட்ஷீட்டில் கூட அடிக்கலாம். ரொம்ப தேவையில்லாத கிளாத்ஸ் கனமாக இருக்கிறதுல கூட நீங்கள் தலவாணி உரை செஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிட்டு, அதாவது எக்ஸ்ட்ராவாக ஒரு பிட்டு துணி நறுக்கி இருக்கும் இல்லையா, ஒரு சைடு நமக்கு பெருசாக வேணும், ஒரு சைடு சின்னதாக இருக்கும். அதெல்லாம் தச்சு முடிச்சிட்டோம். இப்போ பெருசாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு துணி, இந்த துணி பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. 3 இன்ச் தான் இருக்கும், 1 இன்ச் தையலுக்கு. இப்போ நம்ம அரை இன்ச் வந்து மடித்து அடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அதோட துணியோட பேக் சைடு, அதாவது ராங் சைடு வந்து மடித்து அடிக்க போகிறோம். மடித்தாச்சு. இப்போ இது ஃபுல்லாக அடிச்சுட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்மளோட பில்லோ கவரில் எந்த சைடு ஹைட் அதிகமாக இருக்கோ அந்த சைடு ஜாயின் பண்ண போகிறோம். நான் பில்லோ கவரை உள்பக்கம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ நம்மளோட பில்லோ கவர் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தனியாக அந்த பிட்டு ஒரு 4 இன்ச் நறுக்கி இருக்கோம் இல்லையா, இந்த துணியை அது கூட சேர்த்து தைக்க போகிறோம். அது ஒன்று மட்டும் தான் இனிமேல் வேலை. இப்போ வந்து நான் அதுவும் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இந்த கிளாத்தே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்குறதுக்கு. இது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடுறப்ப தான் உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு சைடு குட்டையாக இருக்குது, ஒரு சைடு நீளமாக இருக்குது. இந்த நீளமாக இருக்க சைடு தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். இப்போது உங்களுக்கே தெரியும் நான் எப்படி அமைப்பு வச்சுருக்கேன்னு. ஸோ தச்சு காட்டுறேன். கொஞ்சோண்டு கேப் விட்டுட்டு தைங்க, ஃபுல்லாக ஸ்டிச் பண்ண வேணாம். முன்னாடி அரை இன்ச்சு, அதே மாதிரி பின்னாடியே ஒரு அரை இன்ச் விட்டுட்டு தைங்க. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த முன்னாடி ஒரு அரை இன்ச் விட்டுருக்கோம், பின்னாடி ஒரு அரை இன்ச் விட்டுருக்கோம், இந்த இடத்துல அரை இன்ச் விட்டுருக்கோம். ஸோ கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எதுக்காக இந்த அரை இன்ச் விட்டோம்னா, இதோட ரெண்டு சைட்லேயும் இப்போ மடித்து அடிக்க போகிறோம். இப்போ இந்த துணியை நம்ம அந்த நீளமாக இருக்க பக்கத்தோடு சேர்த்துட்டோம். இப்போ நீளமாக வந்திருக்கோம். நம்ம என்ன செய்ய போகிறோம், ஓரத்தில் அப்படி ஃபுல்லாக ஒரே ஸ்ட்ரைட்டாக அந்த இது வரைக்கும் மடிச்சுட்டு இதை இப்போ ஒன்று சேர்த்து நம்ம அடிக்க போகிறோம். வேறு ரொம்ப சிம்பிள் தான் இந்த ப்ரொசீஜர். பார்த்திங்கன்னா நீளமாக இருக்கதை நீளமாக விரிச்சிட்டு அதை சைடில் இப்படி ஒரு மடி மடித்து கரெக்டாக அந்த எண்டிங் முடிகிற வரைக்கும் அடிக்க போகிறோம். நீங்கள் எல்லாமே டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு வீடியோக்காண்டி சிங்கிள் ஸ்டிச்சில் காட்டுறேன். டபுள் ஸ்டிச் போட்டு காமிச்சேன்னா இன்னும் வந்து டைம் அதிகமாக வரும். அதனால நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் போட்டோன்னா நம்மளோட பில்லோ கேஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இந்த சைடு கொஞ்சம் ரொம்ப மொத்தமாக இருக்குது, அதனால தையல் விழுக சிரமமாக இருக்குது. நீங்கள் நைட்டி கிளாத் தான் இல்லை, கனமான பெட்ஷீட்டில் கூட வேஸ்ட்டாக இருக்குது, அந்த மாதிரி கனமாக இருக்கிறதுல கூட இது மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். நம்மளோட தலகாணி உரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ராலாம் கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பில்லோ கேஸில் ஆல்ரெடி ஒரு இது ஏற்கனவே ஒரு பில்லோ கவர் போட்டிருக்கு, அதுக்கு மேலே தான் நான் போட்டு காட்டுறேன். இன்னொரு பில்லோ கவர் போட்டிருக்கனால கொஞ்சம் ஃபிட்டாக இருக்குது. பட் நம்ம இப்போ அதை அவுத்துட்டு போடுறப்ப ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் தொலை தொலைன்னு தைச்சிங்கன்னா கரெக்டாக ஒரு இன்ச்சி மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ரொம்ப தொலை தொலைன்னு தைச்சிங்கன்னா நல்லாவே இருக்காது. துவைச்சாலும் ஒரு மாதிரி துணி ஒரு மாதிரி அங்கங்கே எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்கும். இப்போது நம்ம கேஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. நீங்களே பாருங்கள், ஒரு நம்ம யூஸ் பண்ணாத ஒரு நைட்டிலேருந்து சூப்பராக அந்த கிளாத்துக்கு பில்லோ கேஸ் ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.